தோழர்களுக்கு வணக்கம். இன்று காலை அனைத்து மீடியா சேனல்லையுமே தலைப்பு செய்தி என்னன்னா, சீமான் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார் என்பதுதான். நல்லா கேட்டுக்குங்க, சந்தித்தார் தான், சந்திக்க போகிறார் என்று சொல்லவில்லை. அனைத்து மீடியாக்களும் இன்னைக்கு அதுதான் ஹெட்லைன்ஸ். அதே மீடி எல்லா மீடியாவிலும் இன்று மாலை சீமான் சொல்றாரு, நான் ச நிர்மலா சீதாராமனை சந்திக்கவில்லை என்று எல்லா மீடியாக்களையும் இன்னைக்கு இன்று மாலை அதான் ஹெட்லைன்ஸ். இதுக்கு நடுவுல என்ன நடந்தது, எதுக்காக இப்படி ஒரு குழப்பம், ஏன் வீடியோலும் சேனல்ஸ் எல்லாம் செய்தி சேனல்கள்லாம் அவர் சந்தித்தார்னு போட்டாங்க, இவர் ஏன் சந்திக்கவில்லை என்று சொல்றாரு, இதுல எதை நம்புவது, எது உண்மை எது பொய் என்று இந்த காணொலியில நம்ம அதை குறித்து தான் பேச போறோம். அதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு உண்மை பேசுவார் என்று நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா அவர் வந்து ஆமக்கறியெல்லாம் சாப்பிட்டவரு, இலங்கைக்கு போய் மாவீரன் பிரபாகரனுடைய வாரிசாக இருந்து இலங்கையை வந்து இலங்கை தமிழர்களுக்கு போர் புரிஞ்சு மீட்டுக்கிட்டு வந்தாரு என்று அவருடைய பொய்யெல்லாம் அவர் ஏக்கர் கணக்குல பேசுறது. மாவீரன் பிரபாகரன் அவர்களே அவருக்கு வந்துட்டு துப்பாக்கி சுடும் பயிற்சி கொடுத்தாரு, இந்த மாதிரி எல்லாம் அவர் பொய் ஏக்கர் கணக்குல பேசினதை நாம ஏற்கனவே கேட்டிருக்கிறோம். அதனால இதுவும் பொய் தான் என்பது அவரு நிர்மலா சீதாராமனை சந்திச்ச அந்த போட்டோவே நமக்கு வந்து வெளியே வந்திருக்கு. எங்க சந்திச்சாங்க அப்படின்னா ஐடிசி ஹோட்டல்ல சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு கட்சி நிலவரம் குறித்தும் மற்றும் கூட்டணி குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் வருது. சரி, ஏன் இவங்க போய் ஒண்ணு சந்திச்சாக்க இந்த மாதிரி சந்திச்சேன்னு சொல்லணும், இல்லைன்னா சந்திக்க சந்திச்சதை வெளிப்படைய ஏன் சொல்ல தயங்குறாங்க, எதுக்காக மறுக்கிறாங்க, இப்படி ஒரு கேள்வி வருது இல்லையா? ஒருத்தரை சந்திக்க போறோம்னா வெளிப்படையா போய் சொல்லிட்டு இந்த விஷயமா ஒரு மக்கள் விஷயம் மக்கள் பிரச்சனை குறித்து சந்திக்கிறோம் என்று சொல்லி சொல்லிட்டு போயிருக்கலாம். அதை விட்டுட்டு மறைக்க வேண்டிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாம் இந்த மெயின்ஸ் வீடியோலாம் சோசியல் மீடியா சமூக சேவகர்கள்லாம் வந்துட்டு பிஜேபியோட பி டீம் பி டீம்னு பொழுதுனைக்கு அவரை போட்டு பொழந்து கட்டிட்டு இருக்கிறோம். அதனால போய் சந்திச்சுட்டு வந்துட்டாக்க இவரை வந்து மீண்டும் நம்ம வந்து பி டீம்னு பொழந்து கட்டுவோம்னு சொல்லி பயந்துகிட்டு அவர் வந்துட்டு சந்திச்சதுவே மறைச்சிட்டாரு. அவர் வந்து சந்திச்சாலும் அவர் வந்துட்டு பி டீம் தான், சந்திக்காம இருந்தாலும் அவரை வந்துட்டு நம்ம புழக்கத்து புழக்கத்து தான். ஏன் அப்படின்னா அவர் இது வரைக்கும் அவருடைய அரசியல் வாழ்க்கையில அவர் எதையுமே அவர் சொன்னா சொன்ன மாதிரி நடந்துகிட்டதே இல்லை. அது மட்டும் இல்ல, பிஜேபியோட குரலாகவே அவர் வந்து ஒவ்வொரு முறையும் ஒழிச்சிருக்காரு. பிஜேபிக்கு ஒரு பிரச்சனைனா ஆளுக்கு முன்னாடி போய் முட்டு கொடுக்கறது இவருதான். அதாவது பிஜே பார்ப்பனர்கள் வந்து தன் வாழ்நாள் முழுதும் பெரியாரை எதிர்த்தாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா பெரியார் வந்து பார்ப்பனர்களை எதிர்த்து எதிர்த்து தான் அரசியல் பண்ணாரு. அதனால பார்ப்பனர்கள் எதிர்த்தாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனா பார்ப்பனர்களை விட இன்னும் தீவிரமாக இன்னும் கடுமையான வார்த்தைகளை போட்டு பெரியாரை எதிர்த்தது சீமான் தான். எதுக்காக எதிர்த்தாரு? பார்ப்பனர்கள் பெரியார் எதிர்த்தாங்க, அதனால அவங்க எதிர்த்தாங்க. இவர் எதுக்கு காரணம் என்ன என்ன வேண்டி இருக்கு? இவர் வந்து சூத்திர அடிமை, பிஜேபிக்கு அப்பையில இருந்து அடிமையா இருந்துட்டு வந்திருக்காரு, அதனால எதிர்த்தாரு. அதனால இவர் போய் பார்த்தாலும் நம்ம நம்ம போறதுல, பார்க்கலனாலும் நம்ம போறதுல. இப்படி இருக்கும்போது இந்த பிஜேபிய பார்க்க போறவங்க எல்லாருமே ரகசியமாவே போய் பாக்குறாங்க. ஏன், என்ன காரணம், எதுக்காக ரகசியமா பார்க்கணும்? இப்போ எடப்பாடி palanisamy வந்துட்டு அமித்ஷாவை பார்க்க போறேன்ட்டு சொல்லிட்டு போகல. நிருபர்கள் கேட்டதுக்கு அங்க அதிமுக அலுவலகம் கட்டுறாங்க, அதை பாக்குறதுக்கு போயிருந்தேன் அப்படி என்று சொல்லிட்டு அவர் சொன்ன பொய்ய அன்னை அவரே வந்து முறியடிச்சுட்டு அமித்ஷாவை போய் பார்த்துட்டு மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுறதுக்காக போயிருந்தோம் என்று சொன்னாரு. அவர் மக்கள் பிரச்சனையை பத்தி தான் பேசினாரா அப்படின்னு அவரே அமித்ஷாவே உடைச்சிட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி கூட கூட்டணி என்று. அதற்கு பிறகு அதிமுகவுல இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களா போய் செங்கோட்டையன் போய் சந்திச்சாரு. இன்னும் அவங்க கட்சியில இருக்கிறவங்களும் ஒவ்வொருத்தரா போய் பிஜேபி தலைவர்களை சந்திச்சிட்டு இருக்காங்க. அதே போலதான் சீமானும் நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சிருக்காங்க. இவங்க சந்திக்கிறவங்க யாருமே வெளிப்படையாக வந்து நாங்க பிஜேபி தலைவர்களை போய் பாக்குறோம், அவங்கள குறித்து இந்த கோரிக்கை வைக்கிறோம், ஒண்ணு கோரிக்கை வைக்கிறோன்னு சொல்லுங்க, இல்லைன்னா வந்துட்டு திமுகவை எதிர்த்து போய் மனு கொடுத்துட்டு வந்தோம்னு சொல்லுங்க, ஏதோ ஒண்ணு இதுக்காக பாக்குறோம் வெளிப்படையா அவங்க சொல்றதே இல்லை. காரணம் என்ன, எதுக்காக இவங்க யாருமே வெளிப்படையாக பேச மாட்டேங்கிறாங்க என்று பார்த்தோம்னா, பிஜேபி தமிழ்நாட்டுக்கு ஒரு பொருந்தாத கட்சி. இது முழுக்க முழுக்க பிஜேபி வந்துட்டு மனித குலத்திற்கே எதிரான ஒரு கட்சி. அதனால அந்த கட்சி கூட யாரும் போய் அந்த கட்சி தலைவர்களோட யாரு போய் பேசினாலும் அதை வந்து வெளிப்படையாக சொல்ல மறுக்கிறாங்க. ஒரு பக்கம் வெளிப்படையாக சொல்ல மறுத்தாலும் ஆனாலும் அவங்க கூட கள்ள உறவு, திருட்டுத்தனமான உறவு வச்சுக்கிறதுக்கு விரும்புறாங்க. ஏன் திருட்டுத்தனமான உறவு வச்சுக்கிறாங்க என்று பார்த்தோம்னாக்க, அவங்க வந்து ஒரு ஒன்றிய அரசாங்கத்தோட அதிகார பலம் மிக்க கட்சியாக இருப்பதனால் அந்த கட்சி வந்துட்டு இடி ரைடு நடத்தி இவங்களுடைய திருட்டு மொள்ளமாரித்தனம்லாம் அந்த ஃபைல்லாம் அமித்ஷா கிட்ட, அமித்ஷா modi கிட்ட அந்த ஃபைல்லாம் இருக்கிறதுனால ஒண்ணு, அதனால ஒண்ணு போய் பார்க்க இவங்கெல்லாம் பிஜேபி தலைவர்களை பார்க்க வேண்டிய சூழ்நிலை, இவங்க பண்ண ஊழல்லாம் அங்க மாட்டிட்டு இருக்கிறதுனால. ரெண்டாவது வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒன்றிய அரசாங்கம் அதிகார பலமிக்க அரசாங்கம் வந்து இவங்களை வந்து கைகூலியா பயன்படுத்திக்குது. இப்ப சீமான் யாருன்னாக்கா பிஜேபிக்கு வாய வாடகை கொடுத்து தின்ற கூலிக்காரன். அதனால அங்க போயிட்டு பார்த்து அந்த என்ன அவங்க கொடுக்குற அஜெண்டா படி இங்க அரசியல் பண்ணாக்க அவரோட பேங்க் அக்கௌண்ட் ஃபுல் ஆகும். இதனாலதான் ஒருத்தரும் இங்க. ஆனா இந்த அர அவங்க சொல்ற அஜெண்டாவை வெளிப்படையா செஞ்சாக்க இங்க கிடைக்கிற ஓட்டும் இப்ப ஏற்கனவே பத பதிமூணு வருஷமா சீமான் வந்து அரசியல் பண்ணியும் இன்னும் அவர் வந்து கட்டுத்தொகையை வாங்க முடியல. அதுதான் சீமானோட நிலைமையா இருக்கு. ஏன்னா அவர் யாருக்குமே உண்மையல்ல, அவங்க தம்பிகளுக்கு அவர் வந்து உண்மையல்ல. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற பெண்களுக்கு அங்க வந்து பாதுகாப்பற்ற சூழல் அது வந்து சீமானாலேயே அங்க இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள். இப்ப பிஜேபின்னா அது ஒரு பல பாலியல் ஜல்சா கட்சி. அந்த கட்சிக்கு இருக்கிற அத்தனை தகுதியும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. அதனால இந்த பி ஒண்ணு இவங்க எல்லாம் கூட்டணி வச்சவங்க பிஜேபியோ ஏன் பிஜேபி காரங்களை அவங்களுடைய கொள்கை என் கொள்கை இதுதான் என்று சொல்லி அவங்க வந்து தமிழ்நாட்டுல ஓட்டு கேட்க முடியல, பிரச்சாரம் பண்ண முடியல. யாராலையாவது போயிட்டு பிஜேபி காரங்களால நீங்க வந்து பெண்களை வந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, பெண்களை படிக்க வைக்க கூடாது என்று அவங்களால பிரச்சாரம் பண்ணிட முடியுமா? அதே போல தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள்லாம் இங்க வந்துட்டு நாங்க இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, அவங்களாம் இந்த இடத்துல இருந்து இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்களால அவங்க சித்தாந்தத்தை வெளிப்படையா பேசி அவங்களால அரசியல் பண்ணிட முடியுமா? அதனால பிஜேபி காரங்களே அவங்க சித்தாந்தத்தை தமிழ்நாட்டுல வந்து வெளிப்படையா பேசி அரசியல் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்க கூட கூட்டணி வைக்கிற கட்சிகள் கூட யாருமே அவங்க கிட்ட வந்துட்டு இது வரைக்கும் அதிமுகவும் அப்படித்தான் இருக்கு. அவங்க கூட கூட்டணியில இருந்தாலுமே பிஜேபி தலைவர்களை கூட்டிட்டு போய் ஓட்டு கேட்க முடியாத சூழ்நிலையில தான் இருக்காங்க.
கூட்டிட்டு போறது மட்டும் இல்ல, modi படத்தை போட்டு கூட பிளெக்ஸ்ல போட்டு கூட ஓட்டு கேட்கறதுல அந்த அளவுக்கு modi படத்தை போட்டா இவங்களுக்கு வந்து ஓட்டு வங்கி குறைஞ்சிரும், ஓட்டு கிடைக்காம போயிரும் என்று சொல்லி இதையெல்லாம் கடந்த காலத்திலேயே பார்த்தோம் நம்ம அதிமுக பண்ண வேலையை. இந்த மாதிரி வேலையை செய்யறதுனால அதிமுக மட்டும் இல்ல, அவங்க கூட கூட்டணி வச்ச பாமகவும் பிஜேபி அரசாங்கம் கொண்டுட்டு வந்த அனைத்து இந்த நீட்டை எதிர்க்கிறாங்க, நீட்டை எதிர்க்கிறாங்க. அதே போல புதிய கல்விக் கொள்கைய அதை எதிர்க்கிறாங்க. இப்போ டீலிமிட்டேஷன் அதை எதிர்க்கிறாங்க. வகுப்பு சட்ட திருத்த மசோதா, இந்த மாதிரி பிஜேபி எந்த ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்தாலும் எல்லாருமே எதிர்க்கிறாங்க. அன்புமணி என்ன பண்ணாரு, வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவுல அங்க இருந்து எதிர்த்து ஓட்டு போடாம அங்க இருந்து வெளியே வந்துட்டாரு. அவர் கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு ஆதரவா தான் பேசிக்கிட்டு, ஒண்ணு உண்மையிலேயே அவருக்கு வந்துட்டு இந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கிறதா இருந்தாக்க அங்க இருந்து எதிர்த்து ஓட்டு போட்டுக்கணும். ஏன் ஓட்டு போடல அப்படின்னா, அன்புமணியோட அந்த ஃபைல் மருத்துவ அவர் அமைச்சரா இருந்தப்ப செஞ்ச அந்த மருத்துவத்துறையில செஞ்ச முறைகேடு ஃபைல் வந்து அவங்க கிட்ட இருக்குது. அதை வச்சு மிரட்டி பாமகவை வந்து கூட்டணியில வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஃபைலும் அவங்க கிட்ட இருக்கிறதுனாலையும் ஒன்றிய அரசாங்கத்தோட அதிகாரத்துல இருக்கிறதுனாலையும் எம்பி பதவிக்கும் அமைச்சர் பதவிக்கும் ஆசைப்பட்டு கூலிக்காரங்களா இருந்துகிட்டு பிஜேபி கூட மறைமுகமான கூட்டணிய இங்க இருக்கிற கட்சிகள் அவங்க கூட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய, நேரடியா நாங்க பிஜேபி ஆதரிக்கிறோம், பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிறோம், பிஜேபியை வச்சு நாங்க வந்து பிரச்சாரம் பண்றோம், அப்படியே கூட்டணி வச்சுக்கிட்டாலும் பிரச்சாரம் கூட பண்ண முடியாத ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டுல இருக்குது. இதனாலதான் இங்க இருக்கிற கட்சிகள் யாரும் வெளிப்படையா அவங்க கூட பேசாம இருக்காங்க. சீமான் வந்து இது வரைக்கும் பிஜேபி கொண்டுட்டு வந்த அனைத்து தீர்மானங்களையும் எதிர்த்து பேசுற மாதிரி பேசிட்டு மறைமுகமா கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உண்மையிலேயே அவர் வந்துட்டு பிஜேபியோட நீட்டா இருந்தாலும் சரி, புதிய கல்விக் கொள்கை எல்லாத்தையுமே எதிர்க்கிற சீமான் நிர்மலா சீதாராமனுக்கு ஒன்றிய அமைச்சர்கள் வரும்போது கருப்பு கொடி தான் காட்டியிருக்கணும். ஏன் அவரு இரவோட இரவாக போய் திருட்டுத்தனமா போய் சந்திச்சுட்டு நான் சந்திக்கவே இல்லைன்னு பொய் சொல்றதுக்கு இது போன்ற காரணங்கள் தான். ஏற்கனவே அவங்க கட்சியில இருக்கிறவங்களாம் தம்பிகள்லாம் இவர் வந்து பிஜேபிக்கு வந்து கைகூலியா போயிட்டாரு என்று சொல்லி அவங்க கட்சி கூடாரமே காலி ஆயிடுச்சு. இப்ப அடுத்த அத்தியாயம் தொடங்கிருச்சு. இந்த அத்தியாயத்துல இருந்து இன்னும் இருக்கிற தம்பிகள்லாம் வெளியேற போறாங்க. ஒண்ணு அவங்க தம்பிகள் வந்து நேர்மையானவங்களா இருந்தாக்க நீ ஏன் நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சுட்டு ஏன் நீ வந்து பொய் சொன்ன என்று இன்னரைக்கு கேள்வி கேட்டிருக்கணும், அல்லது அந்த கட்சியை விட்டு வெளியேறி இருக்கணும். தம்பிகள் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு இனிமேதான் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். இதுதான் பிஜேபி தமிழ்நாட்டோட நிலவரம். பிஜேபி வந்து ஒரு மனித குலத்துக்கே எதிரான கட்சி என்பதற்கு அவங்க கூட பேச போற கட்சிகளே எப்படி திருட்டுத்தனமா போய் சந்திக்கிறாங்க.
திருட்டுத்தனமா பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. எந்த ஒரு வெளிப்படை தன்மையும் இல்லாம இருக்கிறது. இந்த கட்சி மனித குலத்துக்கு எதிரான கட்சி என்பது இந்த அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க என்ன மாதிரி கொஞ்சம் கூட மக்கள் மீது அக்கறையே இல்லாத திருட்டு மொள்ள மாதிரி தனம், எல்லாம் திருடரங்களாம் ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்கிற மாதிரி தான் பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டு இருக்கிறவங்களோட நிலை இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. இந்த காணொலியை பா பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.